The capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். நித்யானந்தாக்கள் தொடர்ச்சியா உருவாக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அவங்கள நம்பி ஏமாந்து போகக்கூடிய ஜனங்களும் இருந்துகிட்டே தான் இருக்கிறாங்க. போலி சாமியார்கள் கிட்ட பொதுமக்கள் இப்படி ஏமாந்து போறது ஒரு பக்கம் இருக்கு அப்படின்னா, இதே போலி சாமியார்கள் கல்வி நிலையங்களுக்குள்ள வராங்க அப்படின்னா அது எவ்வளவு பெரிய ஆபத்தான விஷயமா போய் முடியும். அப்படியான ஒரு ஆபத்தான விஷயம் தான் தலைநகர் டெல்லியில நடந்திருக்கு. அதைத்தான் இந்த வீடியோல நம்ம இன்னைக்கு விரிவா பார்க்க இருக்கிறோம். தயவு செய்து இந்த வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு தெரிஞ்ச பெண்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பி வைங்க. ஏன்னா விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படின்ற ஒரே நோக்கத்துக்காக தான் இந்த வீடியோவை நான் உருவாக்கி இருக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுடைய ஆதரவை நம்பி மட்டும்தான் டெல்லியிலிருந்து இயங்கக்கூடிய முதல் தமிழ் யூடியூப் சேனலா இதை நான் நடத்திக்கிட்டு இருக்கிறேன். அதனால உங்களுடைய ஆதரவை அதிக அளவில் தாருங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். Chaitanyananda Saraswati, இவனுக்கு இந்த பேருக்கு பதிலா சைத்தான்னே வச்சிருக்கலாம். ஏன்னா அவனுடைய அத்தனை செயல்பாடுகளுமே சைத்தான் என்னென்ன மாதிரியான கொடூரமான விஷயங்களை செய்யுமோ அதைத்தான் செஞ்சிருக்கு. ஆனா இவன் செஞ்சிருக்கிறது காவி உடை அணிஞ்சுக்கிட்டு சாமியார் வேஷத்துல இருந்து அத்தனை மோசமான விஷயங்களையும் செஞ்சிருக்கிறான். டெல்லியில வசந்த் குஞ்ச் அப்படின்ற இடத்துல Sri Sarada institute of management அப்படின்ற ஒரு கல்வி நிலையம் இருக்குது. இது யாருக்கு கீழே இயங்குது தெரியுமா? ஆதிசங்கரர் நாட்டுல நாலு இடங்கள்ல மடங்களை அமைச்சிருந்தாரு. அப்படி தென்னிந்தியாவுல அவர் அமைச்சிருந்த சிருங்கேரி மடத்துக்கு கீழே இயங்கக்கூடிய ஒரு கல்வி நிறுவனம் தான் இது. இந்த கல்வி நிலையத்துலதான் Chaitanyananda Saraswati அப்படின்ற இந்த கேவலமான ஒரு நபர் வேலை பார்த்துட்டு இருந்திருக்கிறான். அவனை என்னன்னு தெரியுமா சொல்றாங்க? அவன் ஒரு பெரிய அறிவாளி, ஒரு பெரிய ஆன்மீகவாதி, வேதங்களையும் பகவத்கீதையும் கரைச்சு குடிச்சவன், அதுல இருந்து நிறைய ஸ்பிரிச்சுவலான தத்துவங்களை பொதுமக்களுக்கு சொல்லக்கூடியவன், ஒரு பெரிய எமினன்ட் ப்ரொஃபசர், பெரிய ரைட்டர், பெரிய வேதிக் ரிசர்ச்சர் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை அவனை சொல்லியிருக்கிறாங்க. அவன் நிறைய கல்லூரிகளுக்கு சிறப்பு விருந்தினரா போய் பட்டங்களை கொடுக்கறது இந்த மாதிரியான விஷயங்களாகவும், பல உலக நாடுகளுக்கு பயணம் போய் ஆன்மீக சொற்பொழிவாற்றக்கூடிய ஒரு நபராகவும் இருந்துட்டு வந்திருக்கிறான். ஆனா இவனுடைய உண்மையான முகம் அப்படின்றது சமீபத்துலதான் வெளிப்பட்டிருக்கு. இந்த மேனேஜ்மெண்ட் இன்ஸ்டிடியூட் சொன்னோம்ல, அதுல படிச்சுக்கிட்டு இருந்த பெண்கள் கிட்ட இவன் ரொம்ப தவறான முறையில நடந்திருக்கிறான். இவன் நிறைய டிபார்ட்மெண்ட்டுக்கு ஹெட்டா இருந்திருக்கிறான் அப்படின்றதுனால அந்த பெண்களை தனது ஆசைக்கு இணங்கணும் அப்படின்னு வற்புறுத்தி இருக்கிறான். லேட் நைட்ல அந்த பெண்களுக்கு தவறான மெசேஜ் அனுப்புறது, தவறான புகைப்படங்கள் அனுப்புறது மாதிரியான விஷயங்களை பண்ணதோடு மட்டும் இல்லாம இரவு எட்டு ஒன்பது மணிக்கு மேல என்னுடைய அறைக்கு வாங்க அப்படின்னு அந்த பெண்களை கட்டாயப்படுத்தி இருக்கிறான். ஒருவேளை அதுக்கு அந்த பெண்கள் ஒத்துக்கல அப்படின்னா உங்களுடைய டிகிரியை கிடைக்க விடாம பண்ணிடுவேன், உங்க வாழ்க்கையை நாசமாக்கிடுவேன் அப்படின்னு மிரட்டி இருக்கிறான். இதுல வெளிநாடுகளுக்கு போகும் பொழுது இப்படி இந்த பெண்கள்ல சில பேரையும் என் கூட நீங்க வரணும் அப்படின்னு வற்புறுத்தியும் கூட்டு போயிருக்கிறான். இதுல முதல் கம்ப்ளைண்ட் கொடுத்த பெண்மணி என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நான் இந்த இன்ஸ்டிடியூட்ல சில வருஷங்களுக்கு முன்னாடி சேர்ந்தேன், ஆனா சேர்ந்ததுல இருந்தே இந்த சாமியாருடைய தொல்லை தாங்க முடியாம இருந்துச்சு. எட்டே மாசத்துல காலேஜ் விட்டே நின்னுட்டேன். எங்க அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டுதான் இந்த காலேஜ்ல பணம் கட்டி சேர்த்திருந்தாரு. ஆனாலும் கூட என்னுடைய எதிர்காலத்தன் கருத்துல கொண்டு நான் அந்த கல்லூரியை விட்டே நின்னுட்டேன்.
ஆனாலும் அந்த சாமியார் ஆட்கள் தொடர்ச்சியா விடாம என்னோட வீட்டுக்கே வந்து எங்க அப்பா கிட்ட வந்து உங்க பொண்ணை அனுப்பிச்சு வைங்க, ஏன் ஸ்டடீஸை வந்து இப்படி பாதியில் நிறுத்தணும், அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்லி வற்புறுத்துனாங்க. ஆனா எங்க அப்பா அவங்கள விரட்டி அடிச்சுட்டாங்க. இப்ப நான் நிம்மதியா இருக்கிறேன். ஆனா நிறைய பெண்கள் இப்படியான பாதிப்புகளுக்கு உள்ளாயிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. இதுல எத்தனை பேருமா இது வரைக்கும் கம்ப்ளைண்டா மட்டும் கொடுத்திருக்காங்க? கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டுக்கும் அதிகமான பெண்கள் ஆமா இந்த சாமியாரால நானும் துன்புறுத்தப்பட்டேன், என்னை தவறான நோக்கத்துல அணுகுனாரு, என்னை தவறான இடத்துல கை வச்சாரு அப்படின்ற மாதிரியான நிறைய குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்கிறாங்க. ஆனா இந்த சாமியார் இப்படியான குற்றச்சாட்டுகளை சிக்கிறது இது முதல் முறை கிடையாதுங்க. அதுதான் இதுல ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியான விஷயம். கடந்த ரெண்டாயிரத்தி ஆறு, கடந்த ரெண்டாயிரத்தி எட்டு, கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறு அப்படின்னு தொடர்ச்சியா இந்த சாமியார் மீது பாலியல் வன்கொடுமை வழக்குகள், மோசடி செஞ்ச வழக்குகள், ஃப்ராடு பண்ண வழக்குகள் அப்படின்னு ஏராளமான வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. ஆனா இந்த வழக்குகள் எதுலையுமே ஒண்ணுல கூட அவன் ஒரு தடவை கூட அரெஸ்ட் ஆனதில்லை. ஏன் இப்போ கூட இந்த பெண்கள் இப்படியான புகார்கள்லாம் தெரிவிச்சதுக்கு அப்புறமா கூட அவனை டெல்லி காவல்துறையினரால கைது செய்ய முடியல. அவன் தப்பி ஓடி இருக்கிறான், அவன் எங்க இருக்கிறான்னு தெரியல. லுக் அவுட் நோட்டீஸ் எல்லாம் பிறப்பிச்சிருக்கிறாங்க. ஆனாலும் கூட கடந்த நான்கு ஐந்து நாட்களாகவே அவனை தேடக்கூடிய வேலை அப்படின்றதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இதுல இவன் எவ்வளவு சீப்பான ஒரு ஆள் அப்படின்றதுக்கான ஒரு உதாரணத்தை சொல்றேன். இப்போ இந்த பழகிறதுக்காக இந்த பெண்களை தேர்ந்தெடுக்கிறான்ல, அந்த பெண்கள் யாரு தெரியுமா? எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் பிரிவு கீழே, அந்த இடஒதுக்கீடு கீழே இந்த இன்ஸ்டியூட்ல சேர்ந்திருப்பாங்கல்ல, அப்படியான பெண்கள் தான். உடனே உங்களுக்கு கேள்வி எழும், பெரும் ஏழ்மையில இருக்கக்கூடிய பெண்களை அவன் குறி வச்சு தாக்கி இருக்கிறான், குறி வச்சு அவங்கள அபகரிக்கணும்னு நினைச்சிருக்கிறான் அப்படின்னு உங்களுக்கு தோணும். அது மட்டும் இல்ல, இடபிள்யூஎஸ் இந்த எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன்ல இருக்கக்கூடிய பெண்கள் யார் பெரும்பாலும் அவங்க உயர் வகுப்பை சேர்ந்த ஏழை பெண்களாக தான் இருப்பாங்க. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி தனது காம இச்சைகளுக்கு அடிமையாக்கணும் அப்படின்னா கூட அதுக்கு உயர் வகுப்பில் இருக்கக்கூடிய பெண்களை தான் எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரியான ஒரு கேவலமான மனப்பான்மை, அதாவது பண்றது ரொம்ப மோசமான கேவலமான விஷயம். அதுக்கு கூட அதுல கூட ஜாதி ரீதியிலான அந்த ஒரு டிஸ்கிரிமினேஷன் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாம் மோசமான ஒரு நபரா இருந்து பயன்படுத்திட்டு இருந்திருக்கிறான் அப்படின்றதுதான் இவனை பத்தி படிக்கும் பொழுதே எனக்கு அருவருப்பான ஒரு விஷயமா இருந்திருக்கு. இப்ப இவன் மேல புகார் வந்ததுக்கு அப்புறம் கூட என்ன ஆச்சு, சோசியல் மீடியால இது சம்பந்தமான விஷயங்கள் பேசப்பட்டதுனாலதான் இப்ப நம்ம வரைக்கும் இந்த விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா இப்படி வெளியே தெரியாத எத்தனையோ விஷயங்கள் நாடு ஃபுல்லா நடந்துகிட்டே தான் இருக்கு. பெண்களுக்கான பாதுகாப்பு இன்மை அப்படின்றது தொடர்ச்சியா இருந்துகிட்டே தான் இருக்கு. உச்ச நீதிமன்றம் படிக்கக்கூடிய இடங்கள்லயோ வேலை செய்யக்கூடிய இடங்கள்லயோ இப்படியான செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்ஸ் நடந்துச்சுன்னா அதுக்கான கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கான ஒரு வழிகாட்டு நெறிமுறைகள்லாம் கொடுத்திருக்கிறாங்க. ஆனா அது முறையா செயல்படுத்தப்படுதா அப்படின்றதா கேள்வி. இப்போ இந்த கல்லூரியில கிட்டத்தட்ட பனிரெண்டு ஆண்டுகளுக்கு மேல இருந்துகிட்டு இருக்கிறான். இத்தனை ஆண்டுகள்ல எத்தனை பெண்களுடைய வாழ்க்கையை அவன் நாசமாக்கி இருப்பான். இப்ப அதெல்லாம் யாரு விசாரிக்க போறா? இவன் மேல முதல் முறையே கம்ப்ளைண்ட் வந்தப்பவே அவன் யாரா இருக்கட்டுமே, அரசியல்ல எவ்வளவு பெரிய ஆளா இருக்கட்டும், இல்ல ஒரு அந்தஸ்தா இருக்கக்கூடிய ஆட்களா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் முதல் முறை கம்ப்ளைண்ட் வந்தப்பவே இந்த சட்டமும் காவல்துறையும் அந்த ஆட்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்திருந்தாங்கன்னா இத்தனை ஆண்டு காலம் இவ்வளவு பெண்களுடைய வாழ்க்கை அப்படின்றது காப்பாற்றப்பட்டிருக்கும். தைரியமா முன் வந்து சொல்லக்கூடிய பெண்களே முப்பதுக்கும் மேற்பட்டவங்களா இருக்கிறாங்க அப்படின்னா இதுக்கு பயந்து சொல்லாம இருக்கக்கூடியவங்க எவ்வளவு பேர் இருப்பாங்க. அப்போ இந்த பெண்கள் வெளியே வந்து சொல்றாங்க அப்படின்னா அவங்கள இந்த சமுதாயம் எப்படி பார்க்கும்? உடனே இதை ஆன்மீக ரீதியில மதம் ரீதியில கொண்டு போறதுக்கும் ஒரு கும்பல் இருப்பாங்க. இந்த மதத்தை மட்டும் குறி வச்சு இவங்க அவமானப்படுத்துறாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். முதல்ல இப்படியான சாமியார்களை இந்த மதம் சார்ந்த இன்ஸ்டிடியூட்டுகள் முதல்ல எப்ப புறக்கணிக்க போறாங்க, எப்ப அவங்கள தட்டி கேட்க போறாங்க? நமக்கு தெரியும், தமிழ்நாட்டுல எத்தனையோ போலி சாமியார்கள் இருக்காங்க. ஏன் அந்த போலி சாமியார்களுக்கு எதிராக இந்து முன்னணியரோ இல்ல இந்த இந்து மதத்தை காக்கிறேன் அப்படின்னு பேர்ல இருக்கக்கூடிய எத்தனையோ அமைப்புகளோ ஏதாவது ஒரு போராட்டம் பண்ணியிருப்பாங்களா? நீதிமன்றங்கள்ல ஒரு வழக்குகள் நடத்தியிருப்பாங்களா? இப்படி நம்ம எந்த தப்பு பண்ணாலும் நம்மளுடைய மதமும் நம்ம மதத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அமைப்புகளும் நம்மளை காப்பாத்திடுவாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கிறதுனாலதான், அப்படின்ற ஒரு தைரியம் இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரியான போலி சாமியார்கள் தொடர்ச்சியா இப்படியான அத்துமீறல்கள்ல ஈடுபட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த விஷயம் முடிவுக்கு வருமா அப்படின்னு கேட்டா எனக்கு தெரிஞ்சு கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் இது முடிவுக்கு வருவதற்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் எனக்கு தோணுதுங்க. உங்களுக்கு என்ன தோணுது? உங்களுக்கு இந்த போலி சாமியார்கள் பத்தியும் அவங்க இந்த சமூகத்துல ஏற்படுத்தக்கூடிய மிக மோசமான விளைவுகளை பத்தியும் உங்களுக்கு ஏதேனும் கருத்துக்கள் இருந்தா அதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. நம்மளோட the capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவை நம்பி மட்டும்தான் டெல்லியிலிருந்து இயங்கக்கூடிய முதல் தமிழ் யூடியூப் சேனலை இதை நான் நடத்திக்கிட்டு இருக்கிறேன். இப்போ இந்த மாதிரியான ரொம்ப முக்கியமான சமூகத்துக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்கள் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸை நிறைய பேர் கொண்டு போய் சேருங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவை அதிக அளவில் தாருங்கள். நன்றி.